News 7 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சியை வழங்குவது சுகிதா. எல்லையோர இந்திய பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் 250 மீட்டர் இந்திய எல்லைக்குள் வந்து ராணுவ முகாம் மீது ராக்கெட் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அப்படியான தாக்குதல் மட்டுமல்லாது 2 பாதுகாப்பு படை வீரர்களுடைய தலையை துண்டித்து எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அளவில் பதட்டத்தை எல்லை பகுதிகளில் ஏற்படுத்தி இருக்கிறது. இது ஒரு புறம் என்றால், இந்திய அரசுமுறை பயணமாக வந்திருக்கக்கூடிய துர்க்கி அதிபர் எர்டோகான் இரு நாடுகளிடையே பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், பேச்சுவார்த்தையின் மூலம்தான் இந்த இரண்டு நாடுகளுக்கும் சுமூக தீர்வு எட்டப்படும், குறிப்பாக காஷ்மீருக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் என்ற கருத்தை முன்வைத்திருக்கிறார். முன்னாள் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் காங்கிரஸ் கபில் சிபல் அவர்கள் கடந்த காங்கிரஸ் ஆட்சியின் போது இதே போன்று நடைபெற்ற சம்பவத்திற்கு பாஜக தரப்பிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்மிருதி இரானி அன்றைய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங்கிற்கு வளையல் அனுப்ப சொன்னார். இப்போது பாஜக உறுப்பினர்கள் யார் பிரதமருக்கு வளையல் அனுப்பப் போகிறீர்கள் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். தொடர்ந்து எல்லையோரங்களில் பதற்றம். ஒரு பக்கம் சீனா அருணாச்சல பிரதேசத்தில் பெயர் மாற்றம் செய்யும் வரை துணிந்திருக்கிறது, இன்னொரு பக்கம் காஷ்மீர் எப்போதும் பதட்டத்துடனேயே இருக்கிறது. எல்லையோர பகுதிகளில் உரி தாக்குதலுக்கு பதிலாக சர்ஜிக்கல் அட்டாக் என்று நடத்தியதன் மூலம் பெரிய அச்சுறுத்தலை பாகிஸ்தானுக்கு கொடுத்ததாக மத்திய அரசு சொன்னாலும், தற்பொழுது நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவம் ஏப்ரல் மாதத்தில் மட்டும் 7 முறை இது போன்ற எல்லையோர பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் கூடுதல் கவனத்தில் கொள்ள வேண்டியது. இப்போது நிரந்தர தேர்வை பேச்சுவார்த்தையா அல்லது மற்றொரு போரா? போர் என்றைக்கும் தீர்வல்ல என்பதை கார்கிலுடைய பெற்றதும் இழந்ததும் என்ற அந்த அடிப்படையில் பார்த்தாலே நமக்கு தெரியும். இது குறித்து என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளரும் அரசியல் விமர்சகருமான ஆளூர் ஷானவாஸ், வணக்கம். நேற்றைக்கு நடந்த அந்த தாக்குதல், இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க? தொடர்ந்து ஏப்ரல் மாதத்தில் தொடர்ந்து தாக்குதல்கள் நடைபெற்ற வண்ணமாக இருக்கிறது.
இது ஒரு கண்டிக்கத்தக்க தாக்குதல், கொடூரமான தாக்குதல். குறிப்பாக பாகிஸ்தானில் இருந்து இப்படிப்பட்ட தாக்குதல்களை இந்தியா மீது நிகழ்த்தப்படுவது இது ஒன்றுக்கு பல முறை இப்படி ஆகிவிட்டது. இது முதல் முறையும் அல்ல. இந்தியா வரலாறு நெடுகிலும் பேசி நிறைய சாதித்திருக்கிறது. பாகிஸ்தானிலும் கூட இப்போது நவாஸ் ஷெரீப் போன்றவர்கள் ஒரு பேச்சுவார்த்தையின் மீது நாட்டமுள்ள தலைவர்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் இப்படிப்பட்ட தாக்குதல்கள் நடப்பது என்பதும், குறிப்பாக அதில் பாகிஸ்தான் இராணுவமே ஈடுபடுவது என்பதும் மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதில் இந்த அடிப்படையில் என்ன பார்க்கணும்னா, இப்போ நீங்கள் கபில் சிபல் சொன்னதையும் ஏற்கனவே நம்முடைய ஸ்மிருதி இராணி சொன்னதையும் குறிப்பிட்டு சொன்னீங்க. பிரச்சனையே இதுதான். அதாவது கட்சியை வழிநடத்தக்கூடிய, ஆட்சியை வழிநடத்தக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இப்படி பொறுப்பற்ற முறையில் பேசுவது என்பதுதான் சிக்கலை மேலும் அதிகரிக்க செய்யுது. அதாவது 2013 ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இருக்கும்போது இதே போன்ற ஒரு தாக்குதலை பாகிஸ்தானிலிருந்து இந்தியா மீது நிகழ்த்தப்பட்டது. நம்முடைய படை வீரர்கள் 5 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அப்போது அந்தோணி அவர்கள், அதாவது நம்முடைய அப்போதைய பாதுகாப்பு அமைச்சர் அந்தோணி அவர்கள் நாடாளுமன்றத்தில் அந்த தாக்குதல் குறித்து பேசும்போது என்ன சொன்னார்னா, பாகிஸ்தான் இராணுவ உடையில் வந்த 20 பேர் சுட்டு கொன்றதில் நம்முடைய பாதுகாப்பு படை வீரர்கள் 5 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று சொன்னார்.
பாதுகாப்புத்துறை அமைச்சர்.
உடனே நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய அமளி, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள், அது எப்படி பாகிஸ்தான் இராணுவ உடையில் வந்தவர்கள் என்று நீங்கள் சொல்லலாம், பாகிஸ்தான் இராணுவத்தினர் தானே செய்திருக்கிறார்கள் என்று முடிந்த முடிவாக அறிவிக்க சொன்னார்கள். ஊடகங்களும், வட இந்திய ஊடகங்களுக்கும் இந்த போர் வெறி கொஞ்சம் அதிகம் நம்முடைய ஊடகங்களுக்கு, அவர்களும் இதை மிகப்பெரிய அளவுக்கு கண்டித்தார்கள் அந்தோணியினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை. உடனே காங்கிரஸும் அதற்கு தயங்கி, அந்தோணியும் தயங்கி பின்வாங்கி தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டு என்ன சொன்னார்னா, ஆமாம் ஆமாம் பாகிஸ்தான் இராணுவமே அதை செய்திருக்கிறது என்று சொன்னார். இப்போ அந்தோணி அவர்கள் முதலில் சொன்னதற்கும் இரண்டாவது அப்படி மாற்றி சொன்னதற்கும் இடையில உள்ள அந்த அரசியலை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் முதல்ல அந்தோணி அவர்கள் அப்படி சொன்னார்னா அதுக்கும் காரணம் இருக்குது, ரெண்டாவது ஏன் அப்படி சொன்னார்னா அதுக்கும் காரணம் இருக்குது. முதலில் ஏன் அப்படி சொன்னார் என்றால், பாகிஸ்தான் இராணுவம் என்பது இந்திய இராணுவத்தை போல ஒரு அமைச்சரவைக்கு கட்டுப்பட்ட, ஒரு அரசுக்கு கட்டுப்பட்ட இராணுவம் அல்ல. பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய நடவடிக்கைகளை வரலாறு முழுக்க நம்ம பார்க்கிறோம். அங்கே இருக்க பிரதமரையே அது கவிழ்த்து விட்டு தன்கைக்கு ஆட்சி எடுத்திருக்கிறது. அப்போ பிரதமருக்கே கட்டுப்படாத ஒரு இராணுவம், தீவிர போக்குடைய தீவிரவாத குழுக்களுடைய ஆதரவு இராணுவத்துக்குள்ளே இருக்குது, பாகிஸ்தான் இராணுவத்துக்குள்ள. இப்போ இந்தியாவில் தீவிரவாத தாக்குதல்களை அல்லது தீவிரவாத குழுக்களை ஊக்குவிக்கக்கூடிய குழு என்று இராணுவத்தில் பார்க்க முடியாது. முழுக்க முழுக்க அரசின் சொல்லை கேட்கிற, அரசுக்கு கட்டுப்படுகிற ஒரு இராணுவ அமைப்பு. இந்த இராணுவ அமைப்புக்கும் அந்த இராணுவ அமைப்புக்கும் என்டையர் டிஃப்ரெண்ட், நேர் எதிர் முரண் இருக்கிறது. அப்போ அந்த இராணுவ அமைப்பு என்பது தீவிரவாத குழுக்களுக்கு ஆதரவான ஒரு குழு இராணுவத்துக்குள் இருக்கிறது, அரசுக்கு கட்டுப்படாத தன்மை அந்த இராணுவத்தில் இருக்குது, அரசையே தன்மையப்படுத்தக்கூடிய, அரசையே ஒரு இரவில் கபலீகரம் செய்யக்கூடிய தீவிர போக்கு அந்த இராணுவத்தில் இருக்குது. அப்போ பிரதமர் சொல்லித்தான் அல்லது அரசு முடிவெடுத்துத்தான் அல்லது பாகிஸ்தான் அமைச்சரவை முடிவெடுத்துத்தான் இராணுவம் இந்த தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறது என்று ஒரு முடிவுக்கு நாம் வர முடியாது. ஏன்னா அந்த இராணுவத்துக்குள்ள அவ்வளோ குழப்பம் இருக்குது. அந்த இராணுவத்துக்குள்ள இந்தியாவின் மீது போர் தொடுக்க வேண்டும் என்கிற வெறி கொண்ட ஒரு குழு இயங்குது, தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய குழு இயங்குது. இப்படி ஒரு பன்முக குழுவாக அது இருக்கிறதுனால தான் அந்த ஐயத்தோடு முதலில் அந்தோணி அவர்கள் அந்த ஸ்டேட்மெண்ட்டை விடுறார். ஆனால் அது ஒரு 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 டிப்ளமேசியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஏன்னா அரசு வேற இராணுவம் வேற என்று புரிந்து வைத்திருப்பதனால் அந்த ஸ்டேட்மெண்ட், அந்த புரிதல் அன்னைக்கு பாரதிய ஜனதாவுக்கு இல்லாததனால் குழப்பம் செய்தார்கள். ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கு நடைமுறையில் அது புரியுது. ஏன்னா இங்கே
கண்டிப்பா நாம அதை தொடர்ந்து நாம பேசலாம். தற்போது பாஜக தரப்பிலிருந்து தேசிய செயலாளர் ஹெச் ராஜா நம்முடன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். நேற்றைய தாக்குதல் தொடர்ந்து ஏப்ரல் மாதத்தில் மட்டும் 7 முறை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு உங்களுடைய கருத்து?
அதாவது எனக்கு முன்பாக பேசி கொண்டிருந்தவர் சொல்றாரு, பாகிஸ்தானுடைய பிரதமருடைய நிலையை புரிஞ்சு நாம இங்க பேசணுங்கிறது. பாகிஸ்தான் பிரதமரோட நிலை என்னங்கிறத புரிஞ்சு நாம ஏன் பேசணும்? அதை அந்த பிரதமர் தான் புரிஞ்சுக்கணும். ஆகவே அன்னைக்கு வந்து தீவிரவாதிகள் நம்ம இராணுவ வீரர்களின் தலையை வெட்டி அனுப்பிச்சதுக்கு, தீவிரவாதிகள் அங்க இருக்கின்ற இராணுவம் அனுப்பிச்சதுக்கு இராணுவம் காரணம் இல்லை, தீவிரவாதிகள் இராணுவ உடையை போட்டு கொண்டு வந்தார்கள்னு பாராளுமன்றத்துல பாகிஸ்தான் இராணுவத்தை ஆதரித்து பேசியதற்காக அன்னைக்கு சொல்லப்பட்ட கருத்து. ஆனால் இன்னைக்கு நமக்கு பெரிய தர்ம சங்கடம் என்ன, இப்ப இது எப்பயிலிருந்து அதிகமாயிருக்கு? நீதிமன்றத்துல போனா நீதிமன்றம் வந்து பெல்லட் பயன்படுத்தக்கூடாது, ஆல்டர்னேட் பத்தி யோசிக்கணும் அப்படின்னு பேசினால் இங்க வந்து பயங்கரவாதிகள் துளிர் விட்டு போகிறார்கள். அதுதான் காரணங்கிறேனா. இராணுவத்துல எதை பயன்படுத்தணும், இந்த தேசத்திற்கு விரோதமாக இராணுவத்தின் மீது கல்லெறியற ஒரு வன்முறை கும்பலை நாம எந்த மாதிரியாக ஹேண்டில் பண்ணணும், எந்த அளவுக்கு இருக்கணும்னு சொன்னா, எப்படி இலங்கையில LTT மாதிரி ஒரு ஆர்கனைஸ்டு ஆர்மி அதையே அங்கு கட்டுப்படுத்த முடிஞ்சுதா இல்லையா இலங்கை அரசாங்கத்தால்? நீங்க அது சிவிலியன் பாதிச்சாங்க, அதுக்கு நம்ம இந்தியா அதன் பக்கம் இருக்கு, மக்கள் பக்கம் இருக்குங்கிறது வேற. ஆனால் நமக்கு மிகப்பெரிய ரெண்டு காரணம், இன்னைக்கு நக்சல் ப்ராப்ளமா இருந்தாலும் இஸ்லாமிய பயங்கரவாதிகளா இருந்தாலும் நம்ம இந்திய அரசாங்கம் அதிகமாக இராணுவத்தை பயன்படுத்த விரும்பவில்லை. ஏனென்றால் இந்த பிரச்சனைகளை நாம ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளமா சமாளிக்க முடியும்.
நீதிமன்றம் வந்து சார், நீதிமன்றம் வந்து பெல்லட் குண்டுகள் வந்து சிவிலியன்ஸ் மீது வீசுவது குறித்து வந்து அவர்கள் இந்த கருத்தை சொன்னாங்க. அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் நாம இந்த நேரத்துல பேசணும்.
கல்லை எரியறது யாரு? கல் எரியறது யாரு?
காஷ்மீர் மக்கள், அங்க இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடியது இந்திய அரசுடைய ஒரு கடமை இல்லையா? அவர்கள் மீது பெல்லட் குண்டுகளை வீசுவதுங்கிறத எப்படி நாம வந்து அதை நியாயப்படுத்த முடியும்?
இன்னைக்கு நான் இன்னொன்னையும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நீதிமன்றம் மாத்திரமல்ல, ஊடகங்கள் கூட ஒரு பர்கான் வாணியை கொன்னா இங்க இருந்து சென்னையில வந்து அதுக்கு கண்டனம் தெரிவித்து கூட்டம் நடத்துற அளவுக்கு தேச விரோத சக்திகள் அதிகமாயிருக்கு. இந்த மாதிரியான பிரிவினை தேச விரோத சக்திகளுக்கு உங்களை மாதிரி சிவிலியன்ஸ்னு சொல்லி பேசக்கூடிய ஊடகங்கள் இருக்கிறதே கூட தவறுங்கிறேன் நான். ஏனென்றால் பயங்கரவாதியை பயங்கரவாதியா தான் பார்க்கணும். அவன் இராணுவத்தின் மீது கல்லெறிகிறானா குண்டெறிகிறானாங்கிறது இல்லை. அதுக்கு வந்து மிக கடுமையாக நீ இராணுவத்தின் மீது கல்லெறிந்தால் உயிரோடு இருக்க முடியாது, நமக்கு பாதிப்பு வரும் என்கின்ற பய உணர்வு முதல்ல வரணும். அதனால அது கொண்டு வரணும். அதுல வந்து எனக்கு ஊடகங்கள் ஆதரவு வேணும்னே நான் கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரியான பயங்கரவாதிகளை நீங்க முஸ்லிம்கள்ங்கிறதுனால இல்லை மாறி மாறி தாக்குதல் நடத்துறதுக்கு ராணுவம், அது இந்த நாட்டில் வந்து நீதிமன்றமும் ஒரு கருத்து தெரிவிக்குது, நீங்க பெல்லட்டு பயன்படுத்தக்கூடாது, ஆல்டர்னேட் பத்தி யோசிங்கன்னு.
இன்னொரு பக்கம் சார், இப்படி மாறி மாறி பதில் தாக்குதல் நடத்துவது
அதெல்லாம் தவறு. ராணுவத்துக்கு முழு அதிகாரம் கொடுத்தால் நிச்சயமா நம்மால கட்டுப்படுத்த முடியும். அந்த சூழ்நிலை விரைவில் வந்துடும் நினைக்கிறேன். ஏன்னா இந்த நாட்டு மக்களை புரிந்து கொள்வார்கள். நாம் இந்த மாதிரியா மதத்தின் பெயரால் ஒரு சிலருக்கு சலுகைகள் வழங்க வேண்டும் என்று பேசுவதை கூட இந்த மதசார்பின்மை போர்வையில தேச விரோத சக்திகள் துளிர்விட்டு போகிறது என்பதை மக்களும் புரிந்து கொள்வார்கள், அரசாங்கத்திற்கு ஆதரவு தருவார்கள்.
சார், அதை நாம வேற ஒரு தளத்துல நாம அதை விவாதிப்போம்.
அப்பொழுது சூழ்நிலை மாறும்.
இப்ப வந்து எல்லை எல்ஓசியில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை, எல்லை பாதுகாப்புங்கிற பிரச்சனைய இந்தியா பாகிஸ்தான் எப்படி தீர்த்துக்க போகுது அப்படிங்கிறது தான் கேள்வி. அவங்க உரி தாக்குதல் நடத்துறாங்க, அதாவது ஒரு ராணுவ முகாம்குள்ளே உள்ள வந்து தாக்குதல் நடத்துற அளவுக்கு நம் பாதுகாப்பு வீரர்கள் மீது என்ன நம்பிக்கை இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி.
இல்ல, அதுக்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நம்ம நடத்தி இருக்கோம்.
நேற்றும் 250 மீட்டர் உள்ள வந்து தான் பண்ணிருக்காங்க. அப்ப பாதுகாப்பு படை எந்த அளவிற்கு இருக்கு? உள்நாட்டு பாதுகாப்பு அப்படிங்கிறது தோல்வியை நோக்கி போயிருச்சோங்கிற ஒரு அச்சம் வருகிறது இல்லையா?
இந்த மாதிரியான விவாதங்களை கூட நான் ஆட்சேபிக்கிறேன். ஏனென்றால் ராணுவம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம மீடியாவில் வந்து அவங்க அறிவிச்சு எல்லா கார்டையும் காட்டிவிட்டு அப்புறம் நடவடிக்கை எடுக்கணும். தினம் ராணுவ ஜெனரல் வந்து மீடியாவை கூப்பிட்டு பேசணுங்கிற மாதிரியா நாம விவாதிப்பதை கூட சரியில்லை என்பது என்னுடைய கருத்து.
இறுதியாக, அதாவது வந்து முன்னாள் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்றைக்கு இதே போன்ற சம்பவம் நடந்த பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஸ்மிருதி இரானி அவர்கள் அன்றைக்கு பிரதமராக இருந்த மன்மோகன் சிங்குக்கு வந்து வளையல்களை அனுப்புங்கள் என்று சொல்லி இருக்கிறார். அதில் வந்து ஒரு பெண்ணாகவும் அல்லது ஒரு பெண் பத்திரிகையாளராகவும் பெண்களை ஒரு பெண்ணே எப்படி பார்க்கிறார் இந்தியாவில் என்று எனக்கு ஒரு மாற்று கருத்து இருந்தாலும் அவர் கூறிய கருத்திற்கு இன்றைக்கு பதிலடியாக அதே கருத்தை கபில் சிபல் அவர்கள் பிரதமருக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் வந்து பாஜக உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யார் அனுப்ப போகிறார் என்ற கேள்வியை முன்வைக்கிறார்.
அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் திருநாவுக்கரசரும் EVKS இளங்கோவனும் கபில் சிபல் இந்தியாவில் நடமாட முடியாது என்று அறிக்கை கொடுக்க வேண்டும், நாவடக்கை வேண்டும் என்று அறிக்கை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார். நாம தொடர்ந்து பேசலாம். அவர் வந்து இராணுவத்துக்கு முழு அதிகாரம் கொடுக்க வேண்டும், அதாவது சிவிலியன்ஸுக்கு உங்களை போன்றவர்கள் பேசாதீர்கள், இராணுவத்திற்கு முழு அதிகாரம் கொடுக்கும்போது தான் இந்த தீர்வுக்கு வரும் அப்படிங்கிறார். அப்படி என்றால் அது எதை நோக்கி போகிறது? முழு அதிகாரம் என்பதும் பேச்சுவார்த்தையே வேண்டாம் என்பதும் எப்படி எடுத்துக்கொள்வது?
இல்லை, அதுதான் நான் முதல்ல சொன்னேன். இந்த பேச்சுவார்த்தையை விரும்பக்கூடியவர்கள் யார், பேச்சுவார்த்தையை தவிர்த்துவிட்டு போர் சூழலுக்கு போக வேண்டும் என்று வற்புறுத்துவது யாருன்னு பார்த்தாலே இந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய இந்த சிக்கலினுடைய அடிநாதம் விளங்கிடும். இப்போ இவருடைய குரல் ரொம்ப தெளிவாக இருக்குது. இது வந்து ஒரு போர் தான் தீர்வு, சண்டை தான் தீர்வு என்பது போல கொண்டு போகிறார். போர் என்றைக்கும் தீர்வல்ல, சண்டை என்றைக்கும் தீர்வல்ல. அது எந்த நாட்டுடனும், அது சீனாவுடனும் சரி, அது ரஷ்யாவுடனும் சரி, அது பாகிஸ்தானுடனும் சரி, அது அமெரிக்காவுடனும் சரி, எந்த நாட்டுடனும் சரி, சண்டை என்பது போர் என்பது ஒரு தீர்வு அல்ல. இன்றைக்கு அமெரிக்காவே தத்தளித்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் சண்டையும் போரை நிகழ்த்திய அந்த நாடு கடுமையான பொருளாதார பின்னடைவில் சிக்கி இன்றைக்கு வந்து சீனாவிடம் கையேந்தக்கூடிய ஒரு நிலைக்கு ஆளாகி இருக்கிறது, ஒரு கீழ்நிலைக்கு ஆளாகி இருக்கிறதுனா என்ன காரணம்? இந்த போர் என்கிற பெயரில் ஒரு பெருமிதத்தை நிலைநாட்டி ஒரு பெரியண்ணன் மனநிலையை உலகத்தில் ஏற்படுத்தணும்னு சொல்லி எல்லா நாட்டிலையும் ஊடுருவி அது செய்த வேலைகள் தான் இன்றைக்கி அது மிகப்பெரிய தலைவலியாக போய் நிற்கிது. அப்போது நம்ம வந்து அப்படி நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா இவர் சொல்வது போல பிரச்சனை வந்து இரண்டு பக்கமும் இராணுவம் வந்து வலிமையாக இருக்குது அல்லது அந்த பக்கம் குறைவாக இருக்கிறது. நாம பரப்பளவில் பெரிய நாடு, நம்முடைய இராணுவ எண்ணிக்கை பெரிது, நம்முடைய தளவாடங்கள் அதிகம் என்று சொல்வது போல, அல்லது பாகிஸ்தானுக்கு அப்படிப்பட்டது இல்லை என்று சொல்வது போல ஒரு நிலை இல்லை. அவங்க அணு ஆயுதத்தை
ஏற்கனவே சர்ஜிக்கல் அட்டாக் போது அவங்க ராணுவ அமைச்சரை சொன்னார், நாங்கள் அணுகுண்டு தயாரித்து ஷோகேஸில் வைத்திருப்பதற்கு அல்ல என்று சொன்னார் அவர்.
அதுதான் சொல்றேன். இப்ப இரண்டும் அணு வல்லமை பெற்ற நாடுகளாக மாறிவிட்ட பிறகு இந்த மாதிரியான பேச்சுக்கே இடம் இல்லை. எந்த மாதிரி பேச்சுக்கு? நாங்க பெரிய ஆளு நீங்க பெரிய ஆளு என்று சொல்லக்கூடிய பேச்சுக்கே இடம் இல்லை. அணு உலையில ரெண்டு பேரும் சம இடத்துக்கு வந்துட்டோம், முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த நேரத்தில் ஒரு பக்குவமான பேச்சு தான் தேவை. ஏன்னா அணு வல்லமைங்கிறது ஒரு சாதாரணதல்ல, அது பயன்படுத்தப்பட்டால் இழப்பு எப்படிப்பட்டதுங்கிறத விளக்கி சொல்லவும் தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு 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 ஆயுத வலிமை அந்த அணு ஆயுத வலிமை. அப்படிப்பட்ட வலிமையை பாகிஸ்தான் இன்னைக்கு வச்சிருக்குது. இப்போ பாகிஸ்தான் அணு வல்லமையை நிரூபித்த பிறகு நாம வந்து டிப்ளமேசியா தான் அணுகணும், அவங்களும் அப்படி தான் அணுகணும். ஏன்னா இந்தியாவும் அணு வல்லமை உள்ள நாடாக மாறி இருக்கு. இப்போ இந்த இரண்டு பக்கமும் பேச்சுவார்த்தை விரும்பக்கூடியவர்கள் யார், இந்த போரை விரும்பக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா, இதுக்கும் அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி காலத்திலேயே ஒரு நிகழ்வு நடந்தது. அதாவது இராணுவத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு துறையில் இயங்கக்கூடிய 40 உயர் அதிகாரிகள் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கை வெளியிட்டாங்க, பேச்சுவார்த்தை உடனே நிறுத்தணும், போரை தொடங்கணும் அப்படின்னு. அதே சமயம் இந்தியா பாகிஸ்தான் சோல்ஜர்ஸ் படை வீரர்கள் அமைப்புன்னு ஒரு அமைப்பு நடத்துறாங்க. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சண்டை வேணாம், பேச்சுவார்த்தை தான் தீர்வுன்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு குரலிலும் இருக்கக்கூடிய அந்த அரசியலை நம்ம பார்ப்போம், ரெண்டு குரலிலும் வெளிப்படக்கூடிய அந்த வேறுபாடை பார்ப்போம். இந்த குரல், அதாவது உயரதிகாரிகள் என்ன சொல்றாங்க, சண்டை தீர்வுங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய, இப்படி பேசினாதான் அடுத்தடுத்து ஒரு பெரிய வாய்ப்புகளை இராணுவத்தில் பெற முடியுங்கிற அந்த எதிர்பார்ப்பு இருக்கு. களத்தில் நின்று எதிர்கொள்ளக்கூடிய சோல்ஜர்ஸ் என்ன சொல்றாங்க, பேச்சுவார்த்தைக்கான கதவை திறங்க என்று கூட்டறிக்கை வெளியிட்டாங்க. இந்த ரெண்டு அறிக்கையுமே அந்த நேரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. அப்போ இதுதான் மக்களின் குரல் எது, அதிகாரத்தின் குரல் எதுன்னு தெரியுது. அப்போ மக்களின் குரல் எப்போதுமே பேச்சுவார்த்தைக்கு விரும்பக்கூடிய குரலாகவும், அதிகாரத்தின் குரல் என்பது சண்டையை விரும்பக்கூடிய குரலாகவும் இருக்குது. நாம எப்போது மக்கள் பேச்சுவார்த்தைக்கும் இணக்கமான போக்குக்கும் தான் நாம வந்து இடமளிக்கணும். ஏன்னா இரண்டு நாடுகளும் குறிப்பாக ஒரு கொடியில் பூத்த இரு மலர்கள். அவர் சொல்வது போல அல்ல, அவர் அதை மதத்துக்குள்ள கொண்டு போய் சிக்க வைக்கிறார். மத ரீதியாக அந்த பிரச்சனையை பார்க்கவே கூடாது. மத ரீதியாக பார்த்தாலே அது சிக்கல் தான். ஏன்னா மத ரீதியாக பார்ப்பதாக இருந்தால் அங்கே ஏன் பயங்கரவாத தாக்குதல் நடக்குது? பாகிஸ்தானுக்குள்ளே மசூதியில் கொண்டு போய் குண்டு வைப்பது யார்? அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத குழுவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் தான் மசூதியில் கொண்டு குண்டு வைக்கிறான். அப்ப அந்த நாட்டுக்கு அங்கேயே தீவிரவாத சிக்கல் இருக்கிறத.
அப்போ மத ரீதியாக பார்ப்பதால் தான் அவன் இந்தியா மீது மட்டும்தான் இது போன்ற தாக்குதல் நடத்தணும், அங்கேயே நடத்துறானே. அப்போ மத ரீதியாக இதை பார்க்க முடியாது. இது மதத்துக்கு அப்பாற்பட்டு இது ஒரு இரண்டு நாடுகள் தொடர்பான ஒரு நாட்டின் மீது ஒரு தீவிரவாத தாக்குதலை இன்னொரு நாட்டிலிருந்து ஏவுகிற ஒரு பச்சையான ஒரு செயல். இதை வந்து நாம பிரித்து பார்த்து அந்த மக்களிடமிருந்து அந்த தீவிரவாதிகளை அந்நியப்படுத்துவது, அங்க இருக்கிற இந்த தீவிர போக்குள்ள இராணுவத்தை தனிமைப்படுத்துவது என்கிற அளவில் தான் நம்முடைய நடவடிக்கை இருக்கணும். அங்குள்ள மக்களை சேர்த்தே அவங்களுக்கு ஆதரவாளர்களை நம்ம மாத்திரக்கூடாது. அதே மாதிரி இந்தியாவிலே அப்படிதான்.
தொடர்ந்து நாம் அது குறித்து விவாதிக்கலாம். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பீட்டர் அல்போன்ஸ் காங்கிரஸ் தரப்பிலிருந்து தற்போது தொடர்பில் இருக்கிறார். வணக்கம் சார். தொடர் எல்லையோர பாதுகாப்பு படையினர் மீது பாகிஸ்தான் ராணுவம் நடத்தக்கூடிய இந்த தாக்குதலை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அதாவது நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2014 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அவர் பேசிய வார்த்தைகள், பிரச்சார கூட்டங்களில் அவர் பயன்படுத்திய ஒவ்வொரு சொல்லையும் மீண்டும் நினைவு கூறுவது அவசியம் என்று எண்ணுகிறேன். 2002, 2003களில் மிக உச்சக்கட்டமாக இருந்த எல்லையோர தீவிரவாதத்தை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு தன்னுடைய சாதுரியத்தால், ராஜதந்திரத்தால் படிப்படியாக குறைத்து எல்லையோர தீவிரவாத சம்பவங்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மன்மோகன் சிங்கினுடைய அரசாங்கத்தை விட்டு வெளியே வந்தது. அப்பொழுது நடந்த தேர்தல்களிலே தீவிரவாதிகள் பயமுறுத்தியும் கூட பொதுமக்கள் உற்சாகத்துடனும் ஆர்வமுடனும் வந்து பல்லாயிரக்கணக்கிலே வாக்களித்தார். சில வாக்குச்சாவடிகளிலே 80 விழுக்காடு வாக்குகள் எல்லாம் விழுந்தன. ஆனால் இன்று என்ன நடந்திருக்கிறது? அங்கே நாடாளுமன்ற தேர்தலையே, இடைத்தேர்தலையே நடத்த முடியாத சூழ்நிலை இருக்கிறது என்று தேர்தல் ஆணையமே இன்று அறிவித்திருக்கிறது. காஷ்மீர் நம்மை விட்டு போகிறதோ அல்லது காஷ்மீர் மக்கள் நம்மை விட்டு போகிறார்களோ, நம்மை அந்நியர்களாக நினைக்கிறார்களோ என்கிற எண்ணம் பரவலாக உருவாகக்கூடிய அளவிற்கு நிலைமை மோசமாக இருக்கிறது. மிகச்சிறிய சிறுவர்கள், பள்ளிக்கூடத்து மாணவிகள், கல்லூரி மாணவிகள் கூட தெருவிலே ஓடி வந்து கல்லெடுத்து எரிகிற அந்த காட்சியை பார்க்கின்ற போது அவர்கள் எவ்வளவு தூரம் அந்நியப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று நாம் உணர்கிறோம். அந்த வகையில எல்லை தாண்டிய தீவிரவாதம் எல்லாம் இந்த பண ரூபாய் நோட்டு மதிப்பிழப்பு நடவடிக்கையின் மூலமாக எல்லாமே முடிந்துவிடும் என்று மோடி அவர்கள் சொன்ன வார்த்தைகளை நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தீவிரவாதம் இருக்காது, பயங்கரவாதம் இருக்காது, கருப்பு பணம் இருக்காது, கள்ள நோட்டு இருக்காது என்று சொன்ன அந்த மோடியினுடைய வார்த்தைகள் இப்பொழுது பெருகி வருகின்ற தீவிரவாதத்தை பார்த்து மக்கள் அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று நாங்கள் அறிய விரும்புகிறோம். ஆகவே
சார், அதாவது இப்ப நீங்கள் சொன்னது எல்லாம் எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். பாஜக வந்து இந்த எல்ஓசி பிரச்சனையை எப்படி கையாண்டது தேர்தலுக்கு முன்பு தேர்தலுக்கு பின்பு என்பதை, இதேதான் அவர்கள், அதாவது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் என்ன நடைபெற்றது, இப்படி மாறி மாறி இரண்டு தேசிய கட்சிகளும் ஆட்சியில் இருக்கும்போது மாறி மாறி சொல்வதன் மூலம் என்ன இங்க வந்து யதார்த்த களத்தில் என்ன நடக்க போறதுங்கிறது ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் பார்த்தீர்கள் என்றால் துர்க்கி அதிபர் சொல்கிறார், இரண்டு நாடுகளுக்கும் பல கட்ட பேச்சுவார்த்தை தேவைப்படுகிறது. இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா நானே முன்னின்று அந்த பேச்சுவார்த்தையை நடத்துறேன்னு அவர் சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கும் பொழுது நாம் இப்படி மாறி மாறி குற்றம் சொல்லிக் கொள்வது சரியாக இருக்குமா?
மாறி மாறி குற்றம் சொல்வது என்கிற பிரச்சனைக்கே இல்லை. மக்கள் புள்ளி விவரங்களையும் நடந்த சம்பவங்களையும் வரலாற்று புத்தகங்களை திருப்பி பார்க்க வேண்டும். தீவிரவாத சம்பவங்கள் எப்படி படிப்படியாக குறைந்தது? மன்மோகன் சிங் அரசிலே நேஷனல் இன்டர்லாக்குட்டர்ஸ் என்று 3 அரசியல் கலப்பில்லாத மிகப்பெரிய அனுபவம் கொண்ட நடுநிலையாளர்களை நியமித்து அவர்கள் மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தி காஷ்மீரத்தில் தீவிரம் வாதம் பேசியவர்களையே தனிமைப்படுத்தக்கூடிய அளவிற்கு பொதுமக்கள் அவர்கள் சொல்வதை கேட்கவில்லை. ஊராட்சி மன்ற பஞ்சாயத்து தேர்தலிலே பங்கெடுக்கக்கூடாது என்றார்கள். மக்கள் பஞ்சாயத்து தேர்தலில் பங்கேற்றார்கள். சட்டமன்ற தேர்தலிலே தீவிரவாதிகள் பங்கேற்கக்கூடாது என்றார்கள். அப்பொழுது மக்கள் பங்கேற்றார்கள். ஆகவே தன்னுடைய ராஜதந்திர நடவடிக்கையால் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பியதை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டாம். இரண்டு பேரும் குற்றச்சாட்டுக்களை மாறி மாறி சொல்லலாம். ஆனால் எந்த குற்றச்சாட்டில் உண்மை இருக்கிறது என்பதை வரலாற்று பக்கங்களையும் புள்ளி விவரங்களையும் பார்த்தாலே தெரியும். இன்னைக்கு இவ்வளவு பெரிய நிலைமை காஷ்மீர்ல இருக்கின்ற நிலைமை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில எப்பொழுது நடந்தது? தேர்தலை நடத்த முடியாத சூழ்நிலை இருந்ததா? தீவிரவாதிகளை மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா? நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பங்கேற்ற காஷ்மீரத்தை ஜம்முவை சேர்ந்த நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு சுதந்திரத்தோடு பங்கேற்றார்கள்? எத்தனை அமைச்சர்கள் எப்படி அங்கே இருந்தார்கள்? இதையெல்லாம் மத்திய அமைச்சர்களாக இருந்தவர்கள் எப்படி பணியாற்றினார்கள்? இதையெல்லாம் சற்று
நிறைவாக சார், அதாவது இப்பொழுது பேச்சுவார்த்தை இதற்கு தீர்வா அல்லது வந்து இதற்கு முன்பு பேசிய ஹெச் ராஜா அவர்கள் ராணுவத்திற்கு முழு அதிகாரம் வழங்க வேண்டும் அப்படிங்கிறாரு, எது தீர்வுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் ஹெச் ராஜா அவர்கள் பேசிய அவர்கள் ஹெச் ராஜா எந்த அடிப்படையிலே இப்படியெல்லாம் பேசுகிறார் என்றே தெரியவில்லை. அதாவது காஷ்மீரத்தை நமது நாட்டோடு இணைக்கின்ற போது நாம் போட்டுக்கொண்ட ஒப்பந்தங்கள் என்ன? இந்த பெரும்பான்மை சிறுபான்மை வாதத்தை அவர் அடிக்கடி சொல்லுகிறார். இந்த வாதமெல்லாம் அங்கே காஷ்மீரத்திலே நாம் வைக்க முடியுமா? அப்படியெல்லாம் காஷ்மீரத்திலே இராணுவத்தை அனுப்பினால் அது ஒரு சர்வதேச போர்க்களமாகத்தான் மாறுமே ஒழிய இந்தியாவினுடைய அமைதியும் ஒற்றுமையும் முன்னேற்றத்தை நோக்கி நமக்கு இருக்கிற முனைப்பையும் நிச்சயமாக அந்த இராணுவ பிரவேசம் கெடுத்துவிடும். காஷ்மீரிலே மட்டும்தான்.
கண்டிப்பாக சார், நீங்கள் சொன்னது போன்று பேச்சுவார்த்தை தான் இதற்கு தீர்வாக இருக்க முடியும், அதுதான் இந்தியாவிற்கு அமைதியை தரும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறீர்கள். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார். இப்பொழுது பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசியதும் அவர் வழக்கம் போல் வந்து பாஜக தரப்பில் என்ன சொன்னது என்பதை சொல்லிவிட்டு இறுதியாக பேச்சுவார்த்தை தீர்வுங்கிறார். உங்களுடைய கருத்து?
இல்லை, அதாவது பேச்சுவார்த்தை தான் தீர்வு. நீங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்பு வந்து எல்லா மட்டத்திலும் இருக்கிறது. பேச்சு தீர்க்க முடியாத ஒன்றுன்னு உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த போர்வெறி அல்லது வந்து சண்டை என்கிற இந்த குரல்கள் வந்து யாருக்கு லாபம் பார்க்கணும்? அந்த பக்கம் எழுகிற குரலாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் எழுகிற குரலாக இருந்தாலும் சரி, இரண்டு பேருக்குமே நட்டம். ஆயுத வியாபாரம் செய்யக்கூடிய இந்த போர் பதற்றத்தின் மூலம் லாபமடையக்கூடிய ஒரு பெரிய எண்ணம் என்பது அமெரிக்கா, இஸ்ரேல் இது போன்ற சக்திகள் தான். அவர்களுக்கு தான் இது லாபமாக முடியுமே தவிர இந்த நாட்டு மக்களுக்கோ அந்த நாட்டு மக்களுக்கோ இந்த நாட்டினுடைய வளத்திற்கோ அந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கோ எந்த நன்மை இதனால் விளைய போவதில்லை. நீங்கள் வந்து தீவிரவாதிகள் அவர்களை தனிமைப்படுத்துவது எப்படி, அல்லது இப்படி இந்தியாவுக்கு எதிராக செயல்படுகிற அந்த பாகிஸ்தான் இராணுவத்தை அந்த மக்களிடமிருந்து தனிமைப்படுத்துவது எப்படி என்றுதான் நாம் எப்போதும் சிந்திக்கணும். அதுதான் நமக்கு நன்மை பயக்கும். ஏன்னா இன்னைக்கு இந்தி படங்களுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் பாகிஸ்தானில் இருக்கிறார்கள், இந்துஸ்தான் இசைக்கு ரசிகர்களாக இருக்கிறார்கள். இங்கேயும் அங்கேயும் இரு நாட்டுக்கும் உறவினர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அவர்களோட கொடுக்கல் வாங்கல் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிற்கும் அந்த நாட்டிற்கும் இணைப்பு பாலமாக இன்றைக்கும் சம்ஜோதா எக்ஸ்பிரஸ் ரயில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படி நிறைய
லாகூரிலிருந்து பேருந்துகள், அங்கிருந்து வெங்காய இறக்குமதி என்று எல்லாம் நடைபெற்றுக் கொண்டது.
ஆமா சாதகமான அம்சங்கள் நிறைய இருக்கிறது. அதைத்தான் நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும். அதுதான் இந்த பிராந்தியத்திற்கு நல்லது. இந்த பிராந்தியத்தில் ஒரு போர்ச்சூழல், ஒரு சண்டை சூழல் என்பது இந்த பிராந்தியத்தினுடைய நன்மைக்கு நல்லதல்ல. அது நான் ஏற்கனவே சொன்னது போல முதலாளித்துவ நாடுகளுக்கு நல்லது. இதில் குறிப்பாக நாம பார்க்க வேண்டியது, அண்ணன் பீட்டர் அவர்கள் சொல்லும்போது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் எப்படி ஒரு இணக்கமான ஒரு சூழலை இரண்டு நாட்டுக்கும் இடையில முன்னெடுத்தோன்னு சொன்னார். வாஜ்பாய் காலத்திலும் கூட ஒரு இணக்கமான சூழல் இருந்தது. குறிப்பாக இந்த வாஜ்பாய் முஷரப் இடையிலே 2003 போடப்பட்ட அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு எல்லையில நம்முடைய வீரர்கள் கொல்லப்படாமல் பாதுகாத்தது. அப்ப அந்த அந்த இணக்கப்போக்கு தான் நம்முடைய வீரர்களையுமே பாதுகாத்திருக்குது. அதற்கு சண்டை நேரத்தில் அவ்வளோ பேர் நம்ம வீரர்களை இழந்திருக்கிறோம். அப்ப வந்து ஒரு இது போன்ற இணக்கப்போக்கை முன்னெடுக்கும் போதுதான் ஒரு அமைதி நிலவும். அதன் மூலம் தான் இரு நாட்டுக்கும் நன்மை விளையும். அதை விடுத்து விட்டு
நீங்க இணக்க போக்குன்னு சொல்லும் பொழுது ஒரு கேள்வி தன்னெழுச்சியாக இருக்கிறது. அதாவது 2014 தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு பிரதமர் மோடி அவர்கள் வந்து இதற்கு முன்பு இருந்த பிரதமர்களை எல்லாம் விட பாகிஸ்தான் பிரதமருடன் மிக இணக்க போக்குடன் இருந்தார்.
ஆமா,
இவர் இங்கிருந்து மாம்பழத்தை அவர்களுக்கு பரிசாக அனுப்பினார், அவர் அங்கிருந்து இவரது தாயாருக்கு புடவை அனுப்பினார்.
வரவேற்கத்தக்கது. ஆமா, இல்ல அவரு இல்ல அதாவது ஆமா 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 இல்ல அது
அவருக்கு வாழ்த்து சொல்ல திடீரென்று ஒரு ஆப்கன் பயணத்தின் இடையே வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல எல்லாம் போனார். இப்படியான சம்பவங்கள் ஏதோ ஒரு பெரிய நம்பிக்கை கீற்றை உருவாக்கின. இப்ப அதே பாஜக தரப்பில் தான் இப்படியாகவும் சொல்லப்படுகிறது. இது எப்படி, ஏன் இந்த மாற்றம் வந்தது?
அதுதான் இது வெளியே இவர்கள் வந்து வழக்கம் போல் பேசுகிற பேச்சை தவிர உள்ளே என்ன எப்படி செயல்பட முடியுமோ அப்படி தான் செயல்பட முடியும். அதை பாரதிய ஜனதா அரசும் புரிந்து தான் வைத்திருக்கிறது. அதனால தான் நான் வாஜ்பாய் அரசை வந்து முன்னுதாரணம் காட்டுறேன். வெளியே அவர்கள் வந்து ஒரு மக்கள் கிளர்ச்சியை அல்லது மக்கள் எழுச்சியை, ஒரு தேசிய எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்கிற அவர்களுடைய அந்த பிரதான அஜெண்டாவிலிருந்து இப்படி பேசுகிறார்கள். ஆனால் இராணுவ நடவடிக்கை அல்லது அரசு ரீதியான அந்த டிப்ளமசி நடவடிக்கை என்பதை வாஜ்பாய் காலத்தில் எப்படி எடுத்தார்களோ அப்படிதான் இவர்கள் எடுக்க முடியும். அதனால தான் மோடி அவர்களுடைய பயணமும் நவாஸ் ஷெரீஃபுடைய சொந்த கிராமத்துக்கே போய் அவரை வாழ்த்தி விட்டு வந்தார் என்பதெல்லாம் அன்னைக்கு வந்து இவர் ஒரு நாடகம் ஆடுகிறார் என்கிற கோணத்தில் பலரும் பேசினாங்க. அப்பமெல்லாம் நாங்கள் அப்படி பேசலை. இது ஒரு நல்ல நடவடிக்கை, இப்படித்தான் ஒரு சுமூகமான உறவை பேணுவதற்கு நாம் முயற்சிக்கணும், மோடி அவர்களுக்கு பாராட்டுக்கள், வரவேற்கிறோம் என்று தான் அப்போ நாம சொன்னோம். இன்றைக்கு அதை தான் சொல்றோம். அது போன்ற நடவடிக்கைகளை தான் நாம் எடுக்கணும். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை தனிமைப்படுத்துவதற்கும் அவர்களை வந்து சர்வதேச ஒரு ரீதியில் கொண்டு போய் தனிமைப்படுத்துவதற்கும் நமக்கு உதவும். அதை நாம எப்பவும் குறிப்பாக இருக்கணும். இதில் குறிப்பாக பார்க்க வேண்டியது, நான் ஏற்கனவே அமெரிக்காவை குறிப்பிட்டேன், அதை சொல்லி நான் முடிச்சிடுறேன். அதாவது இந்தியாவுக்குள் பயங்கரவாத தாக்குதல்களை நிகழ்த்திவிட்டு பாகிஸ்தானுக்கு போய் புகுந்திருக்கிறார்கள் ஹபீஸ் சையது போன்ற பல, தாவூத் இப்ராஹிம் இப்படி போன்ற தீவிரவாதிகள். இவர்களை வந்து நாங்கள் வந்து சுட்டுக் கொல்வோம் அப்படின்னு இப்போ VK Singh அறிவிச்சார் ஒரு முறை. உடனே பாகிஸ்தான்லேருந்து ஒரு குரல், இதெல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க, நாங்களும் கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு இந்தியாவை பார்த்து உடனே பாகிஸ்தான் இராணுவத்தை சார்ந்தவர்கள், அந்த இராணுவ துறையில் இருப்பவர்கள், அந்த அமைச்சகத்தை சார்ந்தவர்கள்லாம் வந்து பதிலடி கொடுத்தார்கள். அதே பாகிஸ்தானுக்குள்ள ஒசாமா இருக்கும்போது அமெரிக்கா அத்துமீறி அமெரிக்காவில் பயங்கரவாத தாக்குதல் நிகழ்த்திய ஒசாமாவை சுட்டு கொன்றது. அங்கே பார்த்து எந்த பாகிஸ்தான் அமைச்சரும் சத்தம் போடலை. அப்போ சத்தத்தை எங்க போடுறாங்க பாருங்க. அப்ப அமெரிக்கா செய்தால் அதை சகித்து கொண்டிருப்பதும், இந்தியா அப்படிப்பட்ட ஒரு குரலை சொன்னால் அதற்கு உடனே கொந்தளிப்புங்கிறது. அப்ப நீ பாகிஸ்தானுடைய இறையாண்மை பாதுகாப்பதற்காகவா அல்லது இந்தியாவுடன் சண்டை மூட்டுவதற்காக என்கிற கேள்வி வருது அந்த இடத்துல. அப்ப இந்தியா மீது வந்த கோபம் அமெரிக்கா மீது பாகிஸ்தானுக்கு வந்திருக்கணும்ல, ஆனா வரல. அப்ப இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை.
உங்களுடைய கருத்துக்களை வந்து நிகழ்ச்சியில் பங்கேற்று தெளிவுபடுத்தியதற்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.